அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, தட்டைப்பயிறு கத்திரிக்காய் முருங்கைக்காய் வெண்டைக்காய் போட்டு வச்ச புளிக்குழம்பு. ரொம்ப சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு சை ஒயிட் ரைஸோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் வச்சு எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குன்னு பா சா வச்சுட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ஒரு எம்மியாக இருக்கும். புளிக்குழம்புனா என்ன போல் பில்டப்பாக நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்பாங்க. இது எங்கள் வீட்டு ஸ்டைல். முருங்கைக்காய் போட்டு கத்திரிக்காய் வெண்டைக்காய் போட்டு தட்டைப்பயிறு போட்டு ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு வைக்கக்கூடிய இது புளிக்குழம்பு. க ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, அம்புட்டு ருசியாக இருக்கும். இதேமாரி செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கில் தான் எங்கள் வீடியோ சேராகும். மறந்துடாமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இது தட்டைப்பயிர் குழம்பு தேவையான வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பதினஞ்சு இருபது பூண்டு பல் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், புளி பெரிய லெமன் சைஸ் புளி அரிசி அந்த தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது தட்டைப்பயிறு நல்ல முருங்கைக்காய் கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாம் போட்டு வச்ச புளிக்குழம்பு. ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அம்புட்டு ருசியாக இருக்கும். சாதம் மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு கூட நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் சேர்த்தது மிஸ் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து தாளிக்கிற பொருள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்தயம் அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் இருக்குது, இதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த வெங்காயம் நல்லா வதங்குது. இப்போ இதில் பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கணும், நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இப்போ இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை சேர்த்தாச்சு. இது தக்காளியை சேர்த்து தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வர்ற வரையும் நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா குழைவாக வதங்கி வரணும். அதனால் நல்லா குழைவாக வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், இப்போ இதில் வந்து நம்ம கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் சேர்த்துக்கலாம்.
இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் இதோ வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இருக்குது. இந்த கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் நல்லா சேர்ந்து நல்லா வதங்குது. இப்போ இதில் நம்ம வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இந்த வெண்டைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரணும். எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் வரமிளகாத்தூள் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். வரமிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். அப்போ தான் நல்லா வதங்கும். இப்போ இதில் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். காயும் சீக்கிரம் வதங்கிரும், உப்பும் சாந்துக்கிறோம். இப்போ இது நல்லா பிரட்டி விட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ நல்லா வதங்குது பாருங்கள். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்குவோம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். நான் அரிசி கலந்த தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி சும்மா சாதாரண தண்ணியாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் கொடுத்தாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். நான் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்குவேன். மூணு ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ இதையும் மிக்ஸ் கொடுத்துக்குவோம். இந்த காரக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப எம்மியாக இருக்கும். ஆம்லெட்டு ஆதாரத்தோடு சாப்பிட்றதுக்கு அம்புட்டு சுவையாக இருக்கும். இப்போ மிக்ஸ் கொடுத்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு முடிக்குவோம். இப்போ மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ கொதிக்கட்டும். கொதி வர விட்டி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கொதிக்கு வந்துருச்சு. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம தட்டைப்பயிரை சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், தட்டைப்பயிறு ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த ஊற வச்சு வச்சுருக்க தட்டைப்பயிரை நம்ம சேர்த்துக்கலாம். அதில் நீங்கள் வறுத்து விட்டு கூட போடலாம். நான் ஊற வச்சு போடுறோம். ஊற வச்சு போட்டால் ரொம்ப சீக்கிரம் வெந்துடும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு, சாஃப்டாக இருக்கும். இப்போ தட்டைப்பயிரை சேர்த்தாச்சு. இப்போ ஒரு மிக்ஸ் கொடுத்துக்குவோம்.
இப்போ மூடி போட்டு மூடிக்குவோம், வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இன்னும் செத்த காய் வேகணும். காய் வேக விட்டு பார்க்கலாம். இது மூடி போட்டு மூடிக்குவோம். பாருங்கள், தேங்காய் வந்து ஒரு அரை மூடி திருவி வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துக்கலாம். இதை மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக காயெல்லாம் வெந்து வந்துருச்சு. காய் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்தாச்சு. இப்போ அந்த மிக்சியை அலசி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்சி அலசி சேர்த்துக்கலாம். மிக்சி அலசியும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது தட்டைப்பயிறு முருங்கைக்காய் கத்திரிக்காய் வெண்டைக்காய் போட்டு வச்ச புளிக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஜம்முன்னு இருக்கும். இப்போ இதோட கொதி வரட்டும். சிம்மிலேயே வச்சுக்குவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள் இப்போ பாருங்கள் குழம்பு சூப்பராக ஜம்முன்னு எண்ணெய் பிரிஞ்சு ரொம்ப சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். மீன் குழம்பு மாதிரி வந்துருச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு, இட்லி தோசையை சாப்பிட்றதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு, பார்க்கையிலே அவ்வளோ சுவையாக இருக்குது பாருங்கள். இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ பாருங்கள், ரொம்ப சுவையாக ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். இந்த காரக்குழம்பு புளிக்குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். தட்டைப்பயிறு வெண்டிக்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு வைக்கிற இந்த தட்டைப்பயிறு புளிக்குழம்பு ரொம்ப சூப்பராக சுவையாக ஜம்முன்னு இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ரொம்ப சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாம ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.